ஹாய், ஹலோ, வணக்கம் விவாஸ். இன்றைக்கி நம்ம கார்லிக் நானும் பன்னீர் பட்டர் மசாலாவும் செய்ய போகிறோம். ரெண்டு கப்பு மைதா போட்டிருக்கிறேன். இந்த மாவுக்கு தகுந்த உப்பு போடுறேன். ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு, அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா. கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு ஒரு ஸ்பூன் சர்க்கரை போடுறேன். ஒரு சின்ன கப்பில் எண்ணெய் ஊற்றுறேன். நல்லா கலந்துக்கணுங்க. இந்த சோடாவும் எல்லா எல்லா இடத்துக்கும் போகிற மாதிரி நல்லா கலந்துக்கினேன். இப்போ பால், இதுக்கு நம்ம ஈஸ்டெல்லாம் போடலைங்க. ஈஸ்ட்டும் போடல, தயிரும் போடல. வெறும் பால் மட்டுமே போ போட்டு பிசைஞ்சிருக்கிறோம். தண்ணியே ஊற்றலை. கையில் ஒட்டாத அளவுக்கு பிசைஞ்சிருக்கிறோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒட்டும், நீங்கள் பிசைய பிசைய அது வந்து கரெக்டாக போயிடும். இது நல்லா பிசைஞ்சு ரெண்டு மணி நேரம் ஊறணும். இந்த மாதிரி ஒட்டாத அளவுக்கு, ஏனத்தில் ஒட்டாத அளவுக்கு பிசைஞ்சிருங்க. பிசைஞ்சிட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் தடவி இப்போ பன்னீர் பட்டர் மசாலா செய்ய போகிறோம். எண்ணெய் ஊற்றிங்கன்னா பட்டர் போடுறேன். மூணு ஆனியன், ரெண்டு பச்சை மிளகாய் போடுறேன். மூணு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஆனியன் நல்லா போ கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிடுச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூன் போடுறேங்க. இதுவும் பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கணும்.
இஞ்சி பூண்டு ராஸ்மெல் போயிடுச்சுங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குங்க, அப்போ தான் அந்த வாசனை போகும். இப்போ தக்காளி போடுறேங்க. மூணு தக்காளிங்க கட் பண்ணி போடுறேன். இந்த தக்காளி வதங்கிறதுக்காட்டினா நம்ம முந்திரி அரைச்சிக்கலாம். பச்சை முந்திரிங்க இது. நாங்கள் பண்ருட்டிக்கு போயிருந்தபோது பச்சை முந்திரி வாங்கிட்டு வந்தோம். இது ஒரு பதினஞ்சு முந்திரிக்கு முழு முந்திரி போட்டு ஊற வச்சுருக்கிறேன். அது இப்போ அரைச்சிக்க போகிறோம் மிக்சியில். பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா மேஷ் ஆகிடுச்சு. இதை கூட இப்போ உப்பு போட போகிறேன். நான் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட போகிறேன். உப்பு பார்த்துன்னு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போடுறோமா. அரை ஸ்பூன் மஞ்ச மஞ்சத்தூள் போடுறேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, காஷ்மீரி சில்லி பவுட்ரு ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி. இந்த மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா பொடி இதெல்லாம் வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். இதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ நம்ம அரைச்ச முந்திரி ஊற்றுறோம். முந்திரி ஊற்றுறோங்க. இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றுறேன். முந்திரி அரைச்சி ஊற்றிருக்கிற தொட்டு அடி பிடிக்கும், கொஞ்சம் கலரினே இருக்கும். நான் சோயா பன்னீர் வாங்கியிருக்கிறேன். சுடு தண்ணியில் போடுறேன். நார்மல் பன்னீராக இருந்தாலும் சோயா பன்னீராக இருந்தாலும் சுடு தண்ணியில் போட்டு எடுத்தால் கொஞ்சம் சாஃப்டாகும். ரொம்ப நேரம் போட்டு வைக்காதீங்க. இப்போ இந்த டிஷ்ஷு ரெடி ஆகிற வரைக்கும் இருந்தால் போதும். ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு எடுங்க. ரொம்ப நேரம் போட்டால் ஹார்டாகிடும். கஸ்தூரி மெட்டி வந்து நான் கசக்கி போடுறேன். சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி போடுறேன்.
வெண்ணெய் போடுறேன்.
பட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணுங்க.
பட்டர் பட்டர் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். நல்லா ஸ்பைஸியாக ரிச்சாக இருக்கும். ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன், மூணு ஸ்பூன், மூணு ஸ்பூன் ஊற்றிருக்கிறேன். இப்போ நான் பன்னீர் போட போகிறேன். சுடு தண்ணியிலேருந்து எடுத்து ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ரொம்ப நேரம் கொதிக்க விட்டால் பன்னீர் வந்து ரஃப் ஆகிடும். சும்மா ரெண்டு நிமிஷம் வச்சா போதும். சர்க்கரை ஒரு ஸ்பூன் போடுறேன். பன்னீர் பட்டர் மசாலா கொஞ்சம் லைட்டாக ஸ்வீட்டாக இருக்கும், அதனால் ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டேன். ரெடி ஆயிடுச்சுங்க பன்னீர் பட்டர் மசாலா. இப்போ நம்ம naan செய்ய போகிறோம். கார்லிக் naan செய்ய போகிறோம். மாவு ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சுமா. இப்போ நம்ம வந்து திரட்ட போகிறோம். இப்போ இந்த ஸ்லாப்பை வந்து நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம செய்ய போகிறோம். நல்லா பெரிய உருண்டையாக எடுங்க, ரெண்டு சப்பாத்தி சைஸுக்கு எடுங்க. கார்லிக் போடுறோம், கொத்தமல்லி போட்டோம். இப்போ கொஞ்சம் தண்ணி தடவிக்கோங்க. தண்ணி தடவுன பக்கம் வந்து நம்ம தோசைக்கல் மேலே போடணும். நான் எப்போவுமே வந்து தந்தூரி அடுப்புலேயும் அவனில் தான் செய்வாங்க முக்கால்வாசி. இப்போ நம்ம வந்து டைரெக்டாக அடுப்பில் செய்கிறோம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பட்டர் தடவ போகிறோம். இப்போ பட்டர் தடவிட்டோம். பட்டர் கா கார்லிக் naan ரெடி.
Butter garlic naan ready, paneer butter masala.
என்ன சப்பாத்தியில் கொத்தமல்லிலாம் போட்டு வச்சுக்கிறேன்?
சப்பாத்தி இல்லைங்க, garlic naan paneer butter masala.
நானா? அப்படியா?
சாப்பிட்டா இருக்குதான்னு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள்.
ம், சூப்பராக இருக்குது. ஹோட்டல் ஸ்டைல் நல்லா இருக்குது.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு தேங்க்ஸுங்க. இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.